வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. பெரும்பாலானவர்களுக்கு ஒரு கனவு இருக்கும். எப்படியாவது அமெரிக்காவில் போய் நாம் வேலை செய்ய வேண்டும், அல்லது அங்கு இருக்கக்கூடிய அங்கு அமெரிக்காவில் சென்று படிக்க வேண்டும், அல்லது அமெரிக்காவின் குடியுரிமையை பெற்றுக்கொண்டு நாம் அங்கு வாழ்வதற்கான ஒரு களத்தை எடுக்க வேண்டும் என்பது பெருங்கனவாக பலருக்கு இருக்கின்றன. இதில் மாற்று கருத்தல்ல. அதனால்தான் ஒவ்வொரு நாளும் அமெரிக்கா தூதரகத்தை ஒவ்வொருவராக சென்று தங்களுக்கான களங்கள் கிடைக்குமா என்று தேடலை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய விடயமும், எப்படியாவது அமெரிக்காவிற்குள் நாம் சென்றுவிட வேண்டும் என்ற முயற்சியில் ஒவ்வொருவரும் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நகர்வுகளையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆனால் தற்பொழுது ட்ரம்ப் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய ஒரு அதிரடி நடவடிக்கை பலருடைய வயிற்றில் புலியை கரைத்திருக்கிறது என்பதை விட பலரை பீதியடைய செய்திருக்கிறது என்பதுதான் நிஜம். அப்படி ட்ரம்ப் அவர்கள் என்ன ஒரு அதிரடி நடவடிக்கை எடுத்திருக்கிறார், அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன, ட்ரம்ப் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த அதிரடி நடவடிக்கை ஒட்டுமொத்தமாக மக்கள் மன்றத்தில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியதன் காரணம் என்ன, இவைகளை மையப்படுத்திய செய்தியைத்தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். அதுபோல எங்களுடைய வலையொலிக்கு நிறைய நண்பர்கள் இப்பொழுது புதிதாக வந்து கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது. எங்களை நீங்கள் தான் ஆதரிக்க வேண்டும், ஆதரித்து கொண்டிருக்கிறீர்கள், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆயினும் உங்களுடைய புதிதாக இன்னும் பலர் வர வேண்டும் என்கின்ற எண்ணம் எமக்கு இருக்கின்றது. எனவே உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். கண்டிப்பாக பல நல்ல விடயங்களை மையப்படுத்திய செய்திகளோடு உங்களை தினமும் நான் சந்தித்து கொண்டிருப்பேன். கண்டிப்பாக நீங்கள் ஆதரவு தருவீர்கள் என்ற நம்பிக்கையில். அமெரிக்காவை பொறுத்தமட்டில் 1933ஆம் ஆண்டு அங்கு ஒரு அடையாள அட்டையை கொண்டு வருகிறார்கள். இந்த அடையாள அட்டை எதற்காக கொண்டு வரப்படுகிறது என்றால், இது தொழில்துறையை சார்ந்த அந்த அமைச்சகத்தில் இருந்துதான் இந்த அடையாள அட்டை கொண்டு வரப்படுகின்றது. இந்த அடையாள அட்டையை வைத்திருந்தால் நாம் அதாவது அமெரிக்காவிற்குள் குடிபெயரலாம், அமெரிக்காவின் குடியுரிமையை பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் இந்த அடையாள அட்டையுடைய களமாக இருந்தது. முதலில் இந்த அடையாள அட்டையை ஏலியன் அடையாள அட்டை என்றுதான் அழைத்தார்கள். ஏலியன் அடையாள அட்டையை வைத்திருந்தால் அமெரிக்காவிற்குள் நாம் குடியுரிமை பெற்றவர்களாகி விடுகிறோம். அமெரிக்காவில் நாம் வேலை தேடலாம், அமெரிக்காவில் தங்கியிருந்து நாம் படிப்புக்கான விடயங்களை பார்க்கலாம், நம் குடும்பங்களை கூட கொண்டு வருவதற்கான களம் அதில் அமைவதற்கான ஒரு சூழல் இருந்தது. எனவேதான் இந்த ஏலியன் அட்டை பரபரப்பாக அல்லது எல்லோராலும் விரும்பக்கூடிய ஒரு அட்டையாக இருந்தது. ஆனால் இந்த அட்டையை பெறுவதற்கு பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தன. பல நெறிமுறைகளை வகுத்திருந்தது அமெரிக்கா. இந்த நெறிமுறைகள் பூர்த்தி செய்யப்பட்டால் இந்த ஏலியன் அட்டை அதற்கான களத்தை உருவாக்கும் என்பதுதான் நிஜம். இதனாலே வெளிநாடுகளில் இருந்து அமெரிக்காவிற்குள் குடியேற நினைக்கக்கூடியவர்கள் இந்த ஏலியன் அட்டையை பெறக்கூடிய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு இருந்தார்கள்.
இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்தன. இந்த சூழலில் தற்பொழுது இந்த ஏலியன் அட்டை, தற்பொழுது உள்ள சூழலில் இது கிரீன் கார்டு என்று தற்பொழுது இந்த ஏலியன் அட்டை அழைக்கப்படுகின்றது. இப்பொழுது கிரீன் கார்டு வைத்திருந்தால் அமெரிக்காவில் நாம் தைரியமாக எங்கும் வாழலாம், எந்த இடத்திலும் வாழலாம். நாம் ஒருவேளை ஒரு இடத்தில் நாம் இருக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த முகவரியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால், இந்த முகவரியிலிருந்து நாம் வேறொரு முகவரிக்கு செல்லப் போகிறோம் என்றால் நாம் அரசுக்கு தெரிவிக்க வேண்டும். இந்த பச்சை, அதாவது கிரீன் அட்டை வைத்திருக்கக்கூடியவர்கள் இந்த கிரீன் அட்டைக்கு தமிழில் நிரந்தர வதிவிட அட்டை என்கின்ற பெயர் இருப்பதாக இதை சொல்கின்றார்கள். இந்த கிரீன் அட்டை 2024 வரை அமெரிக்காவில் எடுக்கப்பட்ட கணக்குகளின் படி பார்க்கின்ற பொழுது 12.8 மில்லியன் பேர் இந்த கிரீன் அட்டையை வைத்திருக்கிறார்கள் என்பது நாம் அறியக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இதில் 9 மில்லியன் மக்கள் நிரந்தர குடிகளாக, அது அமெரிக்காவின் நிரந்தர குடிகளாக அங்கு மாறிவிட்டார்கள் என்பதுதான் பதிவு. இந்த சூழலில் திடீரென்று ட்ரம்ப் அவர்கள் இந்த கிரீன் கார்டு என்கின்ற இந்த அட்டையை ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறார். அது உடனடியாக நடைமுறைக்கு வரும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எதற்காக ட்ரம்ப் அவர்கள் இதனை இப்பொழுது அவசரமாக அறிவிக்க வேண்டிய ஒரு களத்தை எடுத்தார்? ட்ரம்ப் அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறுவதற்கு முன்பாகவே அவர் வலதுசாரிய சிந்தனைகளை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார் என்கின்ற விமர்சனம் அவர் மீது உண்டு. அதுபோல ட்ரம்ப் அவர்கள் அவர் அந்த தேர்தல் களத்தில் குறிப்பிட்ட விடயம், அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கு முதலுரிமை கொடுக்கும் என்கின்ற விடயத்தில் மிக தெளிவாக இருந்தார். அதை அவர் தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலும் எடுத்து வைத்தார். அவர் ஆட்சி பீடத்திற்கு ஏறிய பின்பு ஒவ்வொரு அதிரடி நகர்வுகளை எடுத்துக்கொண்டு இருந்தார். இப்பொழுது கிரீன் கார்டையும் அவர் ரத்து செய்திருக்கிறார். இது பல இலங்கை சார்ந்தவர்களையும் இந்தியர்களையும் அதிர வைத்திருக்கிறது என்பதை விட அமெரிக்காவின் கனவை அது தகர்த்திருக்கிறது என்கின்றார்கள் விவரங்கள் அறிந்தவர்கள். எதற்காக ட்ரம்ப் அவர்கள் திடீரென்று இந்த கிரீன் அட்டையை அவர் ரத்து செய்ய வேண்டும்? அதற்கு ஒரு காரணத்தையும் அவர் குறிப்பிடுகின்றார். சமீபத்தில் 2 பேர் ஒரு துப்பாக்கிச் சூட்டில் மரணத்தை தழுவி விடுகிறார்கள். அந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர்கள் அமெரிக்காவிற்கு குடியேறியவர்கள். அவர்கள் இந்த கிரீன் கார்டு என்கின்ற இந்த அட்டையை மையப்படுத்தி அமெரிக்காவுக்குள் அவர்கள் நிரந்தர குடிகளாக மாறிக்கொண்டவர்கள். எனவே அமெரிக்காவை அழிக்க வேண்டும் என்ற மனநிலை கொண்டவர்கள், அமெரிக்காவை அழித்து விட வேண்டும் என்ற எண்ணங்களை மனதில் கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஒரு வசதியாக இந்த கிரீன் கார்டை அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இப்படி பயன்படுத்தி கொண்டே அமெரிக்காவை அழிப்பதற்கான களத்தை எடுக்கிறார்கள். நாம் இதை பாராமுகத்தோடு இருந்துவிட்டால் ஒட்டுமொத்தமான அமெரிக்காவின் கட்டமைப்பையும் அவர்கள் சிதைத்து விடுவார்கள். எனவே அமெரிக்காவை பாதுகாக்க வேண்டிய ஒரு இக்கட்டான சூழலில் இந்த அதிரடி நடவடிக்கை எடுக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கிறது என்று ட்ரம்ப் அவர்கள் அறிவித்து, அந்த கிரீன் கார்டு என்கின்ற அந்த அடையாள அட்டை இன்று ரத்து செய்யப்படுகிறது என்கின்ற விடயத்தை அவர் அறிவித்திருக்கின்றார். தங்களுக்கு கிரீன் கார்டு கிடைக்க வேண்டும், அமெரிக்காவில் குடியுரிமை பெற்று நாம் அங்கு அமெரிக்காவிற்கு செல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பலர், இப்பொழுது பலர் விண்ணப்பங்களை எல்லாம் அனுப்பி காத்திருக்கக்கூடிய பலர், இந்த கிரீன் அட்டை ரத்து என்கின்ற விடயம் அவர்களை அதிர வைத்திருக்கிறது என்பதை விட அவர்கள் மனதிலே ஒரு பெரும் பீதியை கிளப்பி இருக்கின்றது. ட்ரம்ப் அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடயங்களை குறித்து பேசுகிறார் என்பதை விட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிரடிகளை எடுத்து வைக்கிறார். அது பல நாடுகளை அச்சம் கொள்ள செய்கிறது என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. அடிக்கடி நண்பர்கள் சிலர் சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கக்கூடியது ஒன்றுதான். ட்ரம்ப் அவர்கள் இன்று என்ன முடிவெடுக்கிறார், நாளை என்ன முடிவெடுக்கிறார் என்கின்ற விடயம் பெரும் ஒரு புதிராகவே இருக்கிறது. இன்று ஒன்றை சொல்லக்கூடியவர் நாளை வேறொன்றை சொல்கிறார். ஆனால் ஒட்டுமொத்தமாக வெளிநாட்டிலிருந்து அமெரிக்காவை நம்பி பயணிக்கக்கூடியவர்களுடைய வாழ்வியல் இப்பொழுது திரிசங்கு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில் தொங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில் தான் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய ஒரு களங்களைத்தான் பார்க்க முடிகின்றது. அமெரிக்கா வல்லரசு நாடு, பலருடைய வாழ்வியலுக்கு கதவை திறந்துவிடக்கூடிய நாடு. அப்படிப்பட்ட நாடு இதுபோன்ற அதிரடிகளை உருவாக்குவது வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாடுகளின் பொருளாதார விடயத்தில் பெரும் சிக்கலை உருவாக்குவதற்கான ஒரு களமாக அது அமையும் என்பதுதான் தற்பொழுது உள்ள ஒரு வருத்தமான பதிவாக இருக்கின்றன. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.